ஒரு 16,500 கோடி வந்து அது அலாட் ஆகிற ஃபண்டில் வெறும் 5,000 கோடி மட்டும் செலவு பண்ணிட்டு 10,000 கோடி நீங்கள் திருப்பி அனுப்புறீங்கன்னா உங்களுடைய மனநிலை என்னவா இருக்கும் சொல்லுங்க எனக்கு ஃபர்ஸ்ட். கிட்டத்தட்ட 60% யூஸ் பண்ணவே இல்லை. ஆனால் நீங்கள் மத்திய அரசுலேருந்து எனக்கு அந்த காசு கொடுக்கல, இந்த காசு கொடுக்கல, எனக்கு வந்து எஜுகேஷனுக்கு காசு கொடுக்கல, நாங்கள் ஜிஎஸ்டி கட்டுறோம் அந்த காசை கொடுக்கல அப்படின்னு நீங்கள் ஃபைட் பண்ணுற நீங்கள் இந்த கொடுத்த காசை எப்படி நீங்கள் திருப்பி அனுப்பலாம்? தாட்கோன்னு ஒரு நிர்வாகம் எதுக்கு அதை வச்சிருக்கீங்க? பேசாமல் அதை க்ளோஸ் பண்ணிட்டு இதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டிக்கு இங்கே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எங்களுக்கு ஃபண்டே வேணாம், உங்களுக்கு செய்கிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துடலாம்ல. நீங்கள் ஃபண்டை வாங்கிடுவீங்க, வாங்கிட்டு யூஸ் பண்ணாமல் திருப்பி அனுப்புவீங்க. கேட்டால் நாங்கள் சமூக நீதிக்காக பாடுபடுறோன்னு சொல்லுவீங்க. இந்த மக்கள் ஏற்றுக்கணும். நீங்கள் நம்ம சொல்கிற மாதிரி 2018 17 இந்த நிதியாண்டில் பாரு பயங்கரமாக யூஸ் பண்ணிடுறாங்க அப்படின்னு அது ரொம்ப பெருமையான இடத்துக்கு தேவையில்ல. ஏன்னா அந்த டைமு அந்த காசு எடுத்து பொதுத்துறைக்கு யூஸ் பண்ணாங்க. எப்படின்னா இந்த லேப்டாப் வழங்குறது, சைக்கிள் வழங்குறது, அப்புறம் மதிய உணவு திட்டத்துக்கு, சத்துணவு திட்டம், இதுக்கு எல்லாத்துக்குமே எடுத்து இந்த ஃபண்டை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை ப்ராப்பராக எந்த அரசும் ப்ராப்பராக இந்த காசு எடுத்து செலவு பண்ணதே கிடையாது. அதில் உங்களுக்கு என்ன தயக்கணும்னு தெரில.